கரூர் கூட்ட நெரிசல்ல இறந்தவங்க அவங்க இறந்த அப்பயே விஜய் மேல யாருமே குறை சொல்லலை. அந்த இறந்த அத்தனை பேருமே ஒற்றுமையா எங்க அண்ணன் தான் வரணும், எங்க பிள்ளைகளை நாங்க பலி கொடுத்துட்டோம், என் வீட்டு பிள்ளை ஒரு பிள்ளை இறந்தா என்ன, விஜயும் எங்க வீட்டு பிள்ளை தான் அப்படின்னு சொல்லி எவ்வளோ சப்போர்ட்டிவா இருந்தாங்கல்ல. அப்படி ஷாக், நம்ம போட்ட நாடகமெல்லாம் பேக் ஃபயர் ஆயிடுச்சு அப்படிங்கிற ஷாக். அண்டாவை கொடுத்து பார்த்தானுங்க, அண்டா பொழுகனுங்க. அண்டா கொடுத்தாலும் குண்டாவை கொடுத்தாலும் உண்மையான குடிமகனுக்கு தெரியும் நாட்டில் என்னென்னலாம் நடக்குது அப்படின்னு. ஏன் ஒரு ஜிபி முத்து முத கொள்ளையில போக பேதியில போனா என்னன்னு அர்த்தம் தெரியுமா? ஒரு உயிர் கண்ணால போகும், வாயால போகும், மூக்கால போகும், கண்ணீர் வரும், மூக்குல இருந்து ரத்தம் வரும், வாயை ஆண் திறந்து இறந்து போவாங்க. ஆனா பேதியில போவோன்னா என்ன அர்த்தம் தெரியுமா ஜிபி? நீ சாகும்போது மலைக்குடல் வழியா போவ, செத்ததுக்கப்புறம் அந்த படுக்கையெல்லாம் ஆயா கிடக்கும். எத்தனை பேர் அந்த உலகத்துல அந்த வார்த்தையை சொல்லி திட்டிருப்பல்ல. நீ திட்டுறதுக்கெல்லாம் தகுதியானவங்களா இருந்திருக்கலாம். ஆனா நீ இன்னொரு தடவை அந்த வார்த்தையை யோசிக்கும் போது உனக்கு அந்த மரணம் வராம யோசிச்சுக்கோ. ஏன்னா ஒரு தாய் சொல்றா தன்னோட பையன் விஜய், நீ என் வீட்டு பிள்ளை, நீ என் பிள்ளை, என் பிள்ளை நான் பெத்த பிள்ளைய இறந்துருக்கலாம், ஆனா நீ பெறாத பிள்ளை, நீ வருவ, நீ தன்னம்பிக்கை இரு, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்றது இந்த நாட்டுல பெண் குழந்தைக்கு எதிராக நடக்கிற அநீதியை எதிர்த்து போராடுற ஒரு ஒரு கும்பல் கிட்ட தம் பையன் உயிர் நீத்ததை கூட வீர மரணமா நினைக்கிறாங்க அவங்க. வீர மரணத்துல எழுதினவங்க அங்க நிக்கிறதும் தாம் பிள்ளை தான் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுல உங்களுக்கு என்னடா காண்டு? போட்ட நாடகம் பேக் ஃபயர் ஆயிடுச்சா, அதுக்கு ஏன்டா இவ்வளோ காண்டு? பாசத்தை விற்கிற அளவுக்கு ஒரு குடும்பத்துல ஒண்ணு ஒண்ணு பொறுக்கியா போனா அடுத்தது திருத்தணும். வரிசையா மூணு தலைமுறையும் பெண்கள், மூணா நாலு இப்ப வந்திருக்கே லாஸ்ட் இட்லி கடை, அதுவுமே பொறுக்கி. யாரா யாரை திருத்த? உங்களுக்குள்ளேயே நீங்க ஒரு அப்பா பிள்ளைய திருத்தணும், பேரனை திருத்தணும், எதுவுமே கிடையாது. மேல இருந்து கீழே வரைக்கும் பொம்பளை பொறுக்கி தான். நீங்க போலீஸ் பொம்பளை பொறுக்கியா இருந்தாலும் கவலைப்பட போற கிடையாது, அரசாங்கத்துறையில பொம்பளை பொறுக்கிகள் இருந்தாலும் கவலைப்பட போற கிடையாது, ஆசிரியர்கள் கேர்ள்ஸ் பொம்பளை பொறுக்கியா இருந்தாலும் நீங்க கவலைப்பட போற கிடையாது. உங்களால பெண்களுக்கு பாதுகாப்புன்னு தெரி இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. அப்போ இப்படிப்பட்ட அரசாங்கத்திலேருந்து காப்பாத்துறதுக்கு தான் ஒரு மகனை பலி கொடுத்ததை கூட நீ இருக்கிற மகனே விஜய் வா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு போய் என்னெல்லாம் பேசுறீங்கடா, என்ன வேணாலும் பேர் வச்சுக்கோங்கடா. ஆனா இந்த அரசாங்கம் மாறணும் அப்படிங்கிறதுக்காக விஜய்க்கு சப்போர்ட்டிவா இருந்த அந்த கரூர்ல அத்தனை பேருக்கும் அந்த நாற்பத்தோரு குடும்பத்துல உள்ளவங்க விஜய்க்கு சப்போர்ட்டிவா இருந்ததுக்கு thanks. அவங்கெல்லாம் அவங்க வீட்டு பிள்ளைய அவரை நினைக்கிறாங்க, நாங்களும் எங்க அண்ணனா தான் நினைக்கிறோம். பேசுறவன் பேசட்டும், எப்படின்னாலும் அண்ணன் தான் வருவாங்க.